அதனால் நான் விநாயகருக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி டைம் வந்து 9:15லேருந்து 10:30 வரைக்கும் தான் இருக்குது டைம். 10:15 வரைக்கும் 1 hour தான் இருக்குது. அதனால் நான் சீக்கிரமே இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கடகடன்னு கொழக்கட்டையெல்லாம் செஞ்சு நெய்வேத்தியம் சுவாமிக்கு வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் வச்சுருக்கிறேன். பூஜையும் முடிஞ்சிருது. ஆஃப்டர்நூன் தான் சமையல். சிலவங்க நான் எப்போதுமே சமையல் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு தான் எல்லாமே வைப்பேன். ஆனால் வந்து இன்றைக்கி டைம் இல்லாததுனால நான் இன்றைக்கி, ஏன்னா மார்னிங் வந்து 9:15லேருந்து 10:15 வரைக்கும் தான் நேரம் நல்லாயிருக்கு. அதனால் இல்லைன்னா ஈவினிங் தான் சுவாமி பூஜை பண்ணணும். அதனால் நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இன்றைக்கி 9:15லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ பூஜை முடிச்சிட்டேன் நான். இது பாருங்கள், இப்போ கொழக்கட்டை, இது வந்து எள்ளுருண்டை வச்சுருக்கிறேன். இது வந்து உளுத்தம்பருப்பு கொழுக்கட்டை. உளுத்தம்பருப்பு கொழுக்கட்டை வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து சங்கடகர சதுர்த்திக்கு, மகா சங்கடகர சதுர்த்திக்கு செஞ்சேன்ல, அதுதான் இது உளுத்தம்பருப்பு கொழுக்கட்டை. அப்புறம் பொரி. இது வந்து பூரணம். பூரணம்னா கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காய்லாம் வச்சு அந்த கொழுக்கட்டை. இது வந்து கார கொழுக்கட்டை. எப்போதுமே வந்து நான் பிடி கொழுக்கட்டை வந்து வெல்லம் போட்டு பிடி கொழுக்கட்டை எப்போதும் செய்வேன். இன்றைக்கி டைம் பத்தாததுனால இன்றைக்கி வந்து சிம்பிளாக நான் வந்து பிடி கொழுக்கட்டை வைக்கணுமேன்ட்டு இந்த கார கொழுக்கட்டை இருக்குல்ல, இந்த கார கொழுக்கட்டையிலேயே நான் வந்து இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். அப்புறம் சுண்டல் வச்சுருக்கேன். எப்போதுமே மார்னிங் வந்து நம்ம விநாயகருக்கு பூஜை பண்ணுறது மார்னிங், எர்லி மார்னிங் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் தண்ணி தெளித்து சுவாமிக்கு வந்து அந்த மாதிரி பூஜை, தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணுறது சீக்கிரம் மார்னிங்கே நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய்வேத்தியம் செஞ்சு சாப்பிட்றலாம், அதுதான் நல்லது. நான் வந்து எப்போதுமே மார்னிங் செஞ்சுருவேன். எந்த பண்டிகைக்குமே வந்து ஈவினிங்கே செய்ய மாட்டேன், மார்னிங்கே பூஜை முடிச்சிருவேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செய்யலாம். இது பாருங்கள், இது வந்து இந்த கொழுக்கட்டை பூரணம். இது வந்து உளுத்தம்பருப்பு பூரணம். இங்கே பாருங்கள், உளுத்தம்பருப்பை வந்து நம்ம வேக வச்சுட்டு, நான் உங்களுக்கு ஏற்கனவே சங்கடகர சதுர்த்திக்கு சொன்னேன்ல, அந்த மாதிரி பூரணம். இது காரம்தான், காரப்பூரணம் தான். இது வந்து இனிப்பு பூரணம். இனிப்பு பூரணம் பாருங்கள், அதாவது கடலைப்பருப்பு போட்டு, வெல்லம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம தேங்காய் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு, தேங்காய் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நீங்கள் வெல்லம் வந்து போடுறப்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பூர்ணம் உள்ளார வைக்கிறப்ப குழ குழன்னு ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். பூர்ணம் உள்ளார வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த மேல் மாவு வந்து நான் வீட்டில் தான் செய்வேன். கடையிலலாம் மாவு வாங்க மாட்டேன். எப்போதுமே மேல் மாவு நான் வீட்டில் செய்கிறதுனால அப்படியே சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் கொழக்கட்டை. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு எது ரொம்ப ஒன்றுமே தெரியாதவங்க வெறும் பிடி கொழக்கட்டை செஞ்சிடலாம். இல்லை கார கொழக்கட்டை செஞ்சு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் மார்னிங் அதுவுமே தெரியல அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து பால் வைக்கிறது விநாயகருக்கு மார்னிங் எந்திரிச்சிட்டு நம்ம காஃபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி பால் வைக்கிறது ரொம்ப நல்லது. வச்சுட்டு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சு, பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடணும். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி உங்கள் எல்லாருக்கும். Kousi Recipes happy விநாயகர் சதுர்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.